உங்களுக்கு உங்களுக்குள்ளே என்ன அந்த ஃபெலோஷிப் இருக்கோ அந்த ஃபெலோஷிப் இருக்கும். அங்கக்குள்ளே எந்த ஓப்பன்னஸ் இருக்கோ அந்த ஓப்பன்னஸ் இருக்கும். அங்கே ஒளிவு மறைவு இருக்காது. ஸோ நீங்கள் திரியேக குடும்பத்துக்குள்ளே இருக்கீங்கன்னா அங்கே சந்தோஷம், சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, டான்ஸு எல்லாமே உங்களுக்குள்ளே இருக்குது. அங்கே நடக்கிறது வந்து உங்களை என்னது, உங்களுக்கு உங்களுக்குள்ளே என்ன அந்த ஃபெலோஷிப் இருக்கோ அந்த ஃபெலோஷிப் இருக்கும். அங்கக்குள்ளே எந்த ஓப்பன்னஸ் இருக்கோ அந்த ஓப்பன்னஸ் இருக்கும். அங்கே ஒளிவு மறைவு இருக்காது. ஒளிச்சுக்கிட்டுலாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓப்பன்னஸ், பிதா குமார பரிசுத்தாவிக்குள்ளே ஓப்பன்னஸ் இருந்துச்சு, அவங்களுக்குள்ளே ஒத்துமை இருந்துச்சு, அவங்களுக்குள்ளே அன்பு இருந்துச்சு, அவங்களுக்குள்ளே அந்த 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 உண்மையான அன்பு. பிதா இயேசு கிறிஸ்துவை விட்டு கொடுக்க மாட்டார், இயேசு கிறிஸ்து பிதாவை விட்டு கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி லைக் அவ்வளோ ஒரு பாண்டிங். இப்படிலாம் இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை பரலோகம். போவேணாங்க, அங்கே போவேணாம், அது உங்களுக்குள்ளேயே வந்துருச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா.